Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் பள்ளிபாளையம் சிக்கன் பண்ண போகிறோம். ஸோ இந்த பள்ளிபாளையம் சிக்கனில் பார்த்தீங்கன்னா மசாலா அதிகம் சேர்க்க மாட்டாங்க. வரமிளகா சின்ன வெங்காயம் வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை Subscribe பண்ணலாம், Subscribe பண்ணிடுங்க. ஸோ ஒரு மண் சட்டியில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, பதினஞ்சு வரமிளகாயை சீட்ஸ் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கப் சின்ன வெங்காயம், அதாவது இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும். அரை கப் வந்து தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இது எல்லாமே ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் வதங்கட்டும். ஸோ நானூறு கிராம் வாஷ் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவி விட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது வந்து ஒரு அரை கப் மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் வந்து நல்லா வேகட்டும். ஸோ ஆட் பண்ண தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதும் கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான சிம்பிளான பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.